விடு, எவ்வளோ பத்தாச்சு, அவ்வளோதான் வாழ்க்கையே போச்சு, அப்படியே விட்டுருவோங்கிற ஒரு விரக்திக்குள்ளே வந்துட்டோம்னு கேட்டிங்கனாக்கா நம்ம பக்தி போயிடும். விரக்திக்குள்ளே வந்தால் நம்ம வணங்குற கடவுள் மேலே நம்பிக்கை போயிடும், நம்ம நம்பின மக்கள் மேலே நம்பிக்கை போயிடும், நம்ம செஞ்ச வேலை மேலே பக் பக்தி போயிடும், அதில் உள்ள சக்தி போயிடும். உடம்புல சுத்தமாக எல்லாம் வற்றி போச்சுனாக்கா என்னாகும்? ஆன்சைட்டி ஸ்ட்ரெஸ் தானாக வந்துச்சுனாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேஜஸ் போயிடும், நம்பிக்கை போயிடும், தன்னம்பிக்கை போயிடும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நாசம். அப்போ குலநாசம் ஏற்பட்டால் என்ன ஆகும்? பல பேர் வந்து வாழ்க்கையில் குலநாசம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய இருக்குது. காரணம் என்ன? திருஷ்டி, பொறாமை, நமக்கு மேலே யாரும் வந்துடக்கூடாது, இல்லை நம்மளை மாதிரியாவது இருந்துட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த நிறையா இடத்துல இருக்கிறது தான் காரணம். ஸோ இது தாண்டி லைஃப் நல்லா இருக்குது, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் அழகாக எழுதி வைத்தார்கள். ஸோ இந்த மாதிரியான தீர்த்தத்தை நம்ம வந்து வீட்டில் தெளித்தாலே போதுமான விஷயந்தான். பச்சை கற்பூரம் the best. அதனால் அருகம்புல்லுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. ஒம்பது கிரகத்தையும் இழுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதில் உள்ள நுணுக்கமான சக்திகளை, அண்ட சராசரங்களில் இருக்கும் அற்புதமான ஜீவகாந்த சக்தி இழுக்கக்கூடிய சக்தி ஒரே ஒரு செடிக்கு இருக்குன்னா அது அருகம்புல் மட்டும்தான். ஆறாக பெருக்கக்கூடிய அந்த சக்தி. அதனால தான் அது விநாயகருக்கு மாரி ப பதிச்சு வீட்டில் எல்லா ஃபங்க்ஷன்லையுமே நம்ம அருகம்புல் வைக்கிறதுக்கு காரணம். ஆறு வகையான புல், ஆறு வகையான சக்தி, ஆறு வகையான நிரஞ்சம். அதான் நிற அஞ்சன் நிரஞ்சன். அப்போ நிரஞ்சன் வீட்டில் இருக்கணும் அப்படி கேட்டிங்கன்னா பணம் புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாஸ்து கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஐம்புலன் நம்ம வீட்டில் உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒர்க் பண்ணிச்சுனாக்கா பஞ்சபூதமும் நவாஸ்திரமும் மிகப்பெரிய அளவில் நமக்கு நம்பிக்கையும் வாழ்க்கை வெற்றியும் தரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.